நாங்கள் வெறும் வாக்கு வங்கிக்காக அரசியல் செய்யவில்லை. சில தொகுதிகளுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. அதிகார தேடலுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவை நனவாக்குவதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நிற்கிறோம். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தமிழர்கள் இல்லை, அதனால்தான் இவர்கள் திராவிடர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். அண்ணாவையும் இவர்கள் விட்டு வைக்கவில்லை, அவரும் தெலுங்கு முதலியாராம். விடுதலை புலிகள் தோழமை கழகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்த போது இவர்கள் எல்லாம் எங்கிருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. எங்கோ டூயட் பாடிக்கொண்டிருந்தார்கள், எங்கோ ஷூட்டிங் நடத்தி கொண்டிருந்தார்கள். அன்னைக்கு யாரோ சோசியல் மீடியாவில் எவனோ பேசுறான், ஃபிட்ஸ் வந்த மாதிரி கையை காலை உதறிட்டு நிற்கிறாங்க. எல்லாம் கையை காலை உதறிட்டு அடித்தொண்டையால காட்டு கூச்சலிட்டால் எல்லாம் மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று கருதுகிறார்கள். கண்டவெல்லாம் பேசுறான். திருமாவளவனை ஒண்ணும் பண்ண முடியாது. நான் ஆணவத்தோட சொல்லல, நான் முஸ்லீம் இல்லை, நான் கிறிஸ்தவன் இல்லை, நான் பெரியாரின் பிள்ளை, அம்பேத்கரின் பிள்ளை. அவ்வளவுதான் என்னுடைய அடையாளம், அவ்வளவுதான் என்னுடைய அடையாளம். தமிழ் தேசியத்தின் எதிரியை இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கு தேசியமோ மலையாள தேசியமோ இருக்க முடியாது. இந்திய தேசியத்தை எதிர்க்கிற அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இந்த நாலரை ஆண்டு கால திமுக அரசை விமர்சிக்கிற மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் என்ன சாதித்து கிழித்திருக்கிறீர்கள்? உலக சந்தையில் இந்திய ரூபாயின் மதிப்பு இவ்வளவு தூரம் வீழ்ந்ததற்கு யார் பொறுப்பு? திமுக அரசு பொறுப்பா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் பொறுப்பா? வெறும் தேர்தல் நோக்கம்தான், அரசியல் ஆதாயம் தான். அதற்கு எடப்பாடி துணை போகிறார். தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இல்லை, ஜெயலலிதா அம்மையாருக்கு விசுவாசமாக இல்லை. எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? எடப்பாடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா சொன்னாரா சொல்லவில்லையா? மோடியா லேடியா மோதி பார்க்கலாம் வா என்று அழைத்தவர் தானே ஜெயலலிதா அம்மையார். ஜனநாயகம் படத்துக்கு தடை, அதற்கும் திமுக தான் காரணம் என்கிறார்கள். என்ன வேடிக்கை! அவர் இங்கே ஆட்சியை பிடிக்கப் போவதாக ஆட்டம் போடுகிறார். பிஜேபியை எதிர்த்து ஏன் அறிக்கை விட வேண்டியது தானே? பிஜேபியை எதிர்க்காமல், இந்திய தேசியத்தை எதிர்க்காமல், மோடியை எதிர்க்காமல் ஒருவன் தமிழ் தேசியம் பேசுகிறான் என்றால் அது போலி தமிழ் தேசியம்.
Radiance Eternity, high-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
அண்ணன் திருமாவளவனும் பெரியார் தான் என்று சொன்னால் திருமாவளவன் மயங்கி விடுவான் என்று கருதுகிறார்கள். அல்லது திருமாவளவனை ஆதரிப்பவர்கள் மயங்கி போவார்கள் என்று யாரோ சொல்லி தந்திருக்கிறார்கள். திருமாவளவனும் திருமாவளவனோடு களமாடக்கூடிய எந்த தோழனும் அவ்வளவு எளிதாக எளிதாக இலகுவாக இந்த மாய்மால வித்தைகளுக்கு ஒருபோதும் மயங்கிவிட மாட்டார்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் வெறும் வாக்கு வங்கிக்காக அரசியல் செய்யவில்லை, சில தொகுதிகளுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை, அதிகார தேடலுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவை நனவாக்குவதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நிற்கிறோம்.
தேர்தல் நேரத்தில் கட்சியை கலைச்சிட்டு புதுசா பொறுப்பு போடக்கூடிய துணிச்சல் யாருக்காவது உண்டா? மாவட்ட செயலாளர்கள் எல்லா கட்சியிலும் ஒரு ரெவன்யூ மாவட்டத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை அறிவித்து விட்டு வந்து நான் மேடையிலே நிற்கிறேன். ஒரு சட்டமன்ற தொகுதி தான் உனக்கு போய் வேலை செய், தொகுதி மாவட்ட செயலாளர். எங்களுக்கு நிலப்பரப்பு குறைஞ்சு போச்சு அப்படின்னு சிலருக்கு அதிருப்தி இருக்கலாம். என்னை விட கீழான நிலையில் இருந்தவனெல்லாம் நீங்க மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டீங்க என்று சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனால் என்னை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் ஒருபோதும் இதற்காக வெளியேற மாட்டார்கள், விலக மாட்டார்கள். அண்ணா ஆட்சியில் இருந்த காலத்தில் அதிகாரபூர்வமாக சட்டப்பூர்வமாக தமிழ்நாடு என்று இதற்கு பெயர் சூட்டப்பட்டது. இது வரலாறு. ஆனால் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் தமிழர்கள் இல்லை, அதனால்தான் இவர்கள் திராவிடர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். அதனால்தான் இவர்கள் திராவிடம் என்கிற அரசியலை உயர்த்தி பிடித்தார்கள். அண்ணாவையும் இவர்கள் விட்டு வைக்கவில்லை. அவரும் தெலுங்கு முதலியாராம். ஏன்னா அவங்க அம்மா பேரு பங்காரு அம்மையாராம். பங்காருனாக்க தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க தான் பேர் வைப்பாங்க. பங்காருன்னா தங்கம்னு அர்த்தம். தமிழ்ல தங்கம், தெலுங்குல பங்காரு. கலைஞர் வந்து ஆந்திராவிலிருந்து அங்க முன்னோர்கள் வந்தாங்களாம். இப்ப இந்த திராவிடர் தலைவர்கள் அத்தனை பேரையும் மொழி அடிப்படையில் அடையாளப்படுத்துகிறார்கள். அண்ணன் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களையும் அப்படிதான் மொழி அடிப்படையில் அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் தமிழுக்காகவும் தமிழ் ஈழத்திற்காகவும் விடுதலை புலிகளுக்காகவும் அவர் பட்ட பாடு, அவர் சந்தித்த சவால்கள், அவர் சந்தித்த நெருக்கடிகள், இன்னைக்கு பிரபாகரன் அவர்களின் பெயரை உச்சரிக்கக்கூடிய இந்த கற்றுக்குட்டிகளுக்கு தெரியுமா? காட்டு கூச்சலிடும் கற்றுக்குட்டிகளுக்கு கோவைக்கு ராமகிருஷ்ணன் அவர்களின் தியாகம் என்னவென்று தெரியுமா? விடுதலை புலிகள் தோழமை கழகம் என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்த போது இவர்கள் எல்லாம் எங்கிருந்தார்கள் என்று யாருக்கும் தெரியாது. எங்கோ டூயட் பாடிக்கொண்டிருந்தார்கள், எங்கோ ஷூட்டிங் நடத்தி கொண்டிருந்தார்கள். விடுதலை புலிகள் தோழமை கழகம், அப்பதான் அவரை சந்திச்சேன். முத முதல்ல அண்ணன் வைகோ வீட்டில் தான் சந்திச்சேன். கோவைக்கு ராமகிருஷ்ணன் இவ்வளவு உயரம் இருந்தால் இவ்வளவு நெடு நெடு வளர்ந்திருக்கிறாரு. நாங்கள் ஸ்டூடெண்டா போயிருந்தப்ப கையை பிடிச்சி ஒரு வெளியே வரும்போது கையை பிடிச்சி வணக்கம் சொல்லிட்டு, நான் அது மாதிரி சட்டக்கல்லூரி மாணவன், அண்ணன் வைகோவை பார்க்கறதுக்காக ஒரு நிகழ்ச்சிக்கு தேதி வாங்குறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி போய் பாருங்கன்னு சொல்லிட்டு போனார். அந்த சந்திப்பு இன்னும் எனக்கு நினைவு இருக்கிறது. எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.
அவர் வந்து அங்க எம்பி தொகுதியில தேர்தலில் போட்டியிடும் போது விடுதலை புலிகள் தோழமை கழகம் சார்பில் ரெண்டு மூணு வண்டியில அந்த விடுதலை புலிகள் உடுப்போட, எப்படி புலிகள் அங்க உடுப்பு உடுத்திருக்கிறாங்களோ அதே மாதிரி மிலிட்டரி உடை உடை அந்த உடையோட வந்து அவருக்கு தேர்தல் பணி செய்தார்கள். நான் அங்கு இருந்தேன். இப்போ அந்த வைகோ எம்பி தேர்தலில் போட்டியிட்டப்போ, லோக்சபா தேர்தலில், அந்த நாட்களில் இவர் சந்தித்த நெருக்கடிகள் இவர்கள் யாராவது சந்தித்ததுண்டா? இன்னைக்கு யாராவது சோசியல் மீடியால எவனோ பேசலாம், ஃபிட்ஸ் வந்த மாதிரி கையை காலை உதறிட்டு நிற்கிறாங்க எல்லாம். கையை காலை உதறிட்டு அடித்தொண்டையால காட்டு கூச்சலிட்டால் எல்லாம் மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று கருதுகிறார்கள். கண்டவெல்லாம் பேசுறான், எவனோ பேசுறான், உள்நோக்கம் கற்பிக்கிறான். அவருக்கு என்ன தேவை வந்தது? தமிழர்களை வீழ்த்த வேண்டும் என்று, தமிழர்களை ஒடுக்க வேண்டும் என்று. அவர் என்ன பதவிக்கு ஆசைப்பட்டாரா? நான் முஸ்லீமா மாறிட்டா அப்புறம் போய் நான் பார்ப்பனர்களை எதிர்த்து பேச முடியுமா? சனாதன தர்மத்தை எதிர்த்து பேச முடியுமா? இன்னைக்கு எந்த ஒரு எந்த ஒரு முஸ்லீமாவது அதை எதிர்த்து பேச முடியுமா? பேச முடியாது. தன்னை ஜவாஹர்லாவில் சனாதன தர்மம் இப்படி இருக்கு திருமாவளவன் பேசுற மாதிரி அவரால் பேச முடியாது. பேசினா அது மதக்கலவரமா மாறி போயிடும். பேசுகிற துணிச்சல் உள்ளவர் தான், ஆனா அது மதக்கலவரமா மாறிடும். திருமாவளவனை ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஆணவத்தோட சொல்லல, நான் முஸ்லீம் இல்லை, நான் கிறிஸ்தவன் இல்லை, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நான் பெரியாரின் பிள்ளை, அம்பேத்கரின் பிள்ளை, அவ்வளவுதான் என்னுடைய அடையாளம், அவ்வளவுதான் என்னுடைய அடையாளம். வேற எந்த அடையாளம் எனக்கு கிடையாது. எனக்கு சாதி ஒரு அடையாளம் கிடையாது, மதம் ஒரு அடையாளம் கிடையாது. எனக்கு மொழி என்பது மட்டும், மொழியும் கூட எனக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் மொழி உரிமைக்காக போராடுவேன், அது என்னுடைய கடமை. இன உரிமைக்காக போராடுவேன், அது எனக்கு கடமை. விடுதலை ஆதரிப்பது நான் வெறும் மொழி உணர்வால் அல்ல, இன உணர்வால் அல்ல. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். ஒரு தேசிய இன விடுதலைக்கான போராட்டம் என்கிற முறையிலே ஆதரிக்கிறோம். அந்த அவர்களை ஆதரிக்கிறோம். அண்ணன் ஏதோ சொன்னார் சொன்னார் என்றார். எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட பேசின மாதிரி மற்றவங்ககிட்ட பேசினாரான்னு எனக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி ஒன்பது வரையில் மாணவ பருவத்திலிருந்து இந்த இயக்கத்தின் தலைவனாக வந்த காலத்து வரையில் ஈழ பிரச்சனையில் ஈடுபாடு கொண்டவன் திருமாவளவன், களமாடியவன் திருமாவளவன், பல போராட்டங்களில் பங்கேற்றவன் திருமாவளவன். நீங்கள்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பின்னால வந்த கற்றுக்குட்டிகள். உங்களுக்கு என்ன தெரியும்? என்ன அரசியல் தெரியும்? ஈழம் குறித்து உங்களுக்கு என்ன தெரியும்?
ஈழ விடுதலையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பேசுவது தமிழ் தேசியமா? எது தமிழ் தேசியம்? தமிழ் தேசியம் என்றால் என்ன? வெறும் மொழி உணர்வா? வெறும் இன உணர்வா? வெறும் நிலப்பரப்பு பாதுகாப்பா? தமிழ் தேசியத்தின் உண்மையான எதிரி என்பது வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன், கருத்தியல் புரிதலுக்காக சொல்ல விரும்புகிறேன். தமிழ் தேசியத்தின் எதிரியை இந்திய தேசியமாகத்தான் இருக்க முடியும். தெலுங்கு தேசியமோ மலையாள தேசியமோ இருக்க முடியாது. இந்திய தேசியத்தை எதிர்க்கிற அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். ஏனென்றால் இந்திய தேசியம் என்பது மொழிவழி அடிப்படையான தேசியத்தை ஒருபோதும் ஏற்காது. மொழிவழி அடிப்படையில் மாநிலங்கள் பிரிப்பதை கூட ஒத்துக்கொள்ளாது. அப்படி பிரிவது பிராந்தியவாதத்தை வளர்க்கும் என்று நம்பக்கூடியவர்கள், பிரிவினைவாதத்தை வளர்க்கும் என்று நம்பக்கூடியவர்கள், மத அடிப்படையில் இந்தியாவை ஒரே தேசமாக ஆக்க வேண்டும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம். காங்கிரஸ் பேசிய இந்திய தேசியத்திற்கும் பிஜேபி பேசுகிற இந்திய தேசியத்திற்கும் ஒரு வேறுபாடு உண்டு. காங்கிரஸ் வெறும் நாட்டின் அடையாளத்தை அடிப்படையாக கொண்டது. நாம் அனைவரும் இந்திய தேசவாதிகள், அதனால் இந்தியர்கள். இதுதான் காங்கிரஸ் வைத்த தேசியவாதம். நீ தமிழ் பேசினாலும் சரி, மலையாளம் பேசினாலும் சரி, மராத்தி பேசினாலும் சரி, குஜராத்தி பேசினாலும் சரி, நீயும் இந்தியன் நானும் இந்தியன், வெள்ளையிடை வெளியேற்ற போராடுவோம் வாருங்கள். இது காங்கிரஸ் முன்வைத்த தேசியவாதம். இந்த பதினோரு வருஷத்துல நீ என்ன சாதித்து விட்டாய்? இந்த நாலரை ஆண்டு கால திமுக அரசை விமர்சிக்கிற மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் என்ன சாதித்து கிழித்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள். விலைவாசி உயர்வு இன்றைக்கு தங்கம் ஒரு கிராம் எவ்வளவு? ஒரு சவரன் ஒன்னே கால் லட்சம். எதனால் ஏற்பட்டது? உலக சந்தையில் இந்திய ரூபாயின் மதிப்பு இவ்வளவு தூரம் வீழ்ந்ததற்கு யார் பொறுப்பு? திமுக அரசு பொறுப்பா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் பொறுப்பா? இந்திய ரூபாயின் மதிப்பு உலக சந்தையிலே வீழ்ந்ததற்கு யார் பொறுப்பு? பதினோரு பனிரெண்டு ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறீர்கள். என்ன மேம்பாட்டை உங்களால் காட்ட முடியும்? அதானிக்கும் அம்பானிக்கும் இந்தியாவை விற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் முதலாளித்துவமயமாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒருபுறம் கார்ப்பரேட் மயம், இன்னொரு புறம் சனாதன மயம். இதுதான் பிஜேபி ஆட்சி. முஸ்லிம் வெறுப்பு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல், பாபர் மசூதி இடிப்பு, திருப்பரங்குன்றத்திலே மதவாத அரசியல். என்ன செய்து கிழித்து விட்டீர்கள்? என்ன சாதனையை உங்களால் அடுக்க முடியும்? நாலரை ஆண்டு கால திமுக அரசை விமர்சிப்பது எந்த அடிப்படையில் என்பதை உங்களால் சொல்ல முடியுமா? வெறும் தேர்தல் நோக்கம்தான், அரசியல் ஆதாயம்தான். அதற்கு எடப்பாடி துணை போகிறார். தமிழ்நாட்டு மக்கள் எடப்பாடியை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எம்ஜிஆருக்கு விசுவாசமாக இல்லை, ஜெயலலிதா அம்மையாருக்கு விசுவாசமாக இல்லை. வெறும் survival of the political gain, அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு, தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக சந்தர்ப்பவாத அடிப்படையிலே பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கிறார். பாரதிய ஜனதாவோடு எந்த காலத்திலும் அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று சொன்னவர் தானே ஜெயலலிதா அம்மையார். எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? எடப்பாடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அம்மையார் ஜெயலலிதா சொன்னாரா சொல்லவில்லையா? மோடியா லேடியா மோதி பார்க்கலாம் வா என்று அழைத்தவர் தானே ஜெயலலிதா அம்மையார். ஒரு காலத்தில் நாங்கள் நம்பி ஏமாந்து விட்டோம், இனி எந்த காலத்திலும் பாஜகவை நம்ப மாட்டோம், பாஜகவோடு எந்த காலத்திலும் அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று சொன்னாரா சொல்லவில்லையா? எந்த அடிப்படையில் பாஜகவோடு நீங்கள் கூட்டணி வைக்கிறீர்கள்? என்ன அச்சுறுத்தல்? ஜனநாயகம் படத்துக்கு தடை, அதற்கும் திமுக தான் காரணம் என்கிறார்கள். என்ன வேடிக்கை! அவர் இங்கே ஆட்சியை பிடிக்கப் போவதாக ஆட்டம் போடுகிறார். பிஜேபியை எதிர்த்து ஏன் அறிக்கை விட வேண்டியதுதானே? சென்சார் போர்டை யார் கட்டுப்படுத்துவது? நீதிமன்றத்திலே உமக்கு எதிராக வழக்கு தீர்ப்பை தருவது யார்? அதற்கும் திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் பிஜேபியை எதிர்க்க முடியவில்லை? ஏன் மோடியை எதிர்க்க முடியவில்லை? இன்னும் தேர்தலுக்கே நீங்கள் வரவில்லை, அதற்குள்ளேயே இவ்வளவு பயந்தால் எப்படி எதிர்காலத்தில் நீங்கள் அரசியல் செய்ய போகிறீர்கள்? யாரை கண்டு அஞ்சுகிறீர்கள்? எதற்காக அஞ்சுகிறீர்கள்? இந்த துணிச்சல் இல்லை. இந்தியாவிலேயே இன்றைக்கு இரண்டே இரண்டு மாநிலம்தான், தமிழ்நாடும் கேரளாவும் தான் மோடி எதிர்ப்பில், பாஜக எதிர்ப்பில், ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பில் இன்றைக்கும் உடும்பு பிடியாக இருக்கிற மாநிலங்கள். கர்நாடகா மேற்கு வங்கத்தில் கூட மாறி மாறி வரும், தெலுங்கானாவில் கூட மாறி மாறி வரலாம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து எவ்வளவோ முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். நீங்க பிஜேபியோடு கூட்டணி வைக்கலையா? அப்பெல்லாம் பிஜேபி யாருக்குமே தெரியாது தமிழ்நாட்டில். திமுக கூட்டணியில பிஜேபி இருந்துதான் கூட பல பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு கட்சி, அவங்க ஓட்டு போட்டு நான் எம்எல்ஏ ஆனோனா அன்னைக்கு திமுக காரங்களே எனக்கு ஓட்டு போடல. நான் மங்களூர் தொகுதியில் ஜெயிக்கும் போது நான் போய் கலைஞர்கிட்ட சொன்னேன். அன்னைக்கு போய் கலைஞர்கிட்ட நான் சொன்னேன், உண்மையை சொல்றேன், கலைஞர்கிட்டே போய் சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு உங்க கட்சிக்காரங்க உதயசூரியன் சின்னம் எழுதாதது இந்த தேர்தலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மங்களூர் தொகுதியில் ஒரு இடத்து கூட என் பேரையும் எழுதுற உதயசூரியன் சின்னத்தையும் வரையில. கடைசி அஞ்சு நாள்ல நான் மதுரையிலிருந்து ஒரு ஐம்பது பேரை இறக்கி நானே சூரியனை எல்லா வீட்லையும் வரைஞ்சி போட்டேன். வெறும் ரெண்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சேன். அந்த பதவி எனக்கு வேணான்னு ரெண்டரை வருஷத்துல தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்தேன். அது என் மேல கலைஞருக்கு கடுமையான வருத்தம். பல வருஷம் கழிச்சு ரவிக்குமார் செல்வ, அப்ப செல்வம் தான், செல்வ பெருந்தகை அவருக்கு நான் போய் சொல்லியிருக்கிறேன், அப்போ உங்க உங்க தலைவர் செஞ்சது சரியில்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, எனக்கு அது பெரிய வலி வருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திமுகவே எனக்கு ஓட்டு போடும் போது பிஜேபிக்கு மங்களூர் தொகுதியில் ஒரு ஆள் கூட கிடையாது. அங்க அந்த இப்படி ஒரு கட்சி இருக்கிறதே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல யாருக்கும் தெரியாது. ஆனா அப்பவே நான் சொன்னேன், என்ன சொன்னேன்னா, திமுக கூட்டணியில சேருவீங்களான்னு பத்திரிகையாளர்கள் கேட்டப்ப நான் சொன்னேன், அந்த கூட்டணியில் அப்ப நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, நாங்க தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தேர்தல் அரசியலுக்கு வரோம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சொன்னது திருமாவளவன். இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த கூட்டணியில பிஜேபி இருக்கு, அதனால எனக்கு வந்து அந்த கூட்டணியில சேர விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். கலைஞர்கிட்ட கேட்டிருக்காங்க. கலைஞர் வந்து பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு, திருமாவளவன் எங்களோட தானே கூட்டணி வச்சுக்க போறாரு, பிஜேபியோட வச்சுக்க போறாரு, அவங்க ஒரு கட்சி, அவங்க எங்கேயோ ஒரு மூலையில உட்கார போறாங்க, திருமாவளவன் எங்களோட வரலாம், தாராளமா வரட்டும், அவர் வந்தா நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கே திருமாவளவன் சொன்ன வார்த்தை, பிஜேபி இருக்கிற அணியில் திருமாவளவன் இருக்க மாட்டான் என்று சொன்னோம். அன்னைக்கு எங்களுக்கு அரசியல் புதுசு. அதன் பிறகு ஒரு உறுதியான முடிவை நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் அவங்ககிட்ட போயிட்டு, அன்னைக்கு தான் இருந்துட்டோம், இன்னைக்கு நாங்கள் உங்களோட சேர்ந்துட்டு வரோம், எங்களுக்கு எப்படியாவது நாலு சீட்டு கிடைச்சா போதும், ரெண்டு சீட்டு கிடைச்சா போதும், அல்லது நான் மட்டும் எம்எல்ஏ ஆனா போதும் அப்படின்னு நான் போய் பல்ல இழுக்கல. அப்படி போய் யார்கிட்ட நிக்கல. பிஜேபியை எதிர்க்காமல், இந்திய தேசியத்தை எதிர்க்காமல், மோடியை எதிர்க்காமல் ஒருவன் தமிழ் தேசியம் பேசுகிறான் என்றால் அது போலி தமிழ் தேசியம். இந்திய தேசியத்தை எதிர்ப்பதுதான் இன்றைக்கு இந்த கால பொருத்தத்தில் இந்திய தேசியம் என்பது பாஜக முன்வைக்கக்கூடிய இந்து தேசியவாதம். காந்தி வைத்தது நாட்டின தேசியவாதம், இந்தியன் என்கிற தேசியவாதம், இந்தியன் நேஷனலிசம். அம்பேத்கரும் பெரியாரும் வைத்தது சமத்துவ தேசியவாதம். பிஜேபி வைத்தது வைத்து வைப்பது இந்துத்துவா நேஷனலிசம். இந்துயிசம் வேற, இந்துத்துவா வேற. அதுல நீங்க ஒரு தெளிவுக்கு வரணும். இந்துயிசம்ங்கிறது சாதாரண ஒரு இந்துவின் நம்பிக்கையை பொறுத்தது, நம்பிக்கையோடு தொடர்புடையது. இப்ப எங்க அம்மா ஒரு இந்து கடவுள் மீது நம்பிக்கை வைக்குது, எல்லா கோயிலுக்கும் போகுது, எப்படியாவது என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு, அவன் சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணட்டும் அப்படின்னு இருபத்தோரு முறை சமயபுரம் கோயிலுக்கு ஆத்தாளுக்கு போய் சாமி கும்பிட்டுச்சு.
அதுக்கு ஒரு நம்பிக்கை அது. அப்புறம் யாரோ சொன்னாங்க, இந்த காளஹஸ்திக்கு போச்சு, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா கல்யாணம் நடந்துருங்க. அப்புறம் திருக்கடையூருக்கு போனா கல்யாணம் நடக்கும்னு யாரோ சொன்னாங்க, அங்க போறாங்க. அப்புறம் சூரியனார் கோயிலில் போங்க, அங்க கட்டாயமா திருமணம் நடக்கும் உங்க பிள்ளைக்கு போனா. இது இந்துயிசம், அந்த நம்பிக்கை அது ஹிந்துயிசம். இந்துக்களின் நம்பிக்கையோடு தொடர்புடையது இந்துயிசம். பிஜேபி பேசுவது இந்துயிசம் அல்ல, இந்துத்துவா. இந்து மக்களின் உணர்வுகளை அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளுகிற அரசியல் நடவடிக்கை இந்துத்துவா. இந்துத்துவா என்றால் முஸ்லீம் வெறுப்பு, இந்துத்துவா என்றால் மசூதி இடிப்பு, இந்துத்துவா என்றால் கிறிஸ்தவ வெறுப்பு, இந்துத்துவா என்றால் இந்தியாவுக்கு புதிய அரசை, மதசார்புள்ள அரசை உருவாக்குவது. இந்துத்துவா என்றால் இந்தியாவின் பெயரை இந்துஸ்தான் அல்லது இந்து ராஷ்டிரா என்று மாற்றுவது. இந்துத்துவா என்றால் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதிய மனுஸ்மிருதியை புதிய அரசியல் சட்டமாக ஆக்குவது. இந்துத்துவா என்றால் கோல்வாக்கரின் கனவை நனவாக்குவது. இந்துத்துவா என்றால் ஹெட்காவரின் அரசியலை மக்களிடத்தில் பரப்புவது. இந்துத்துவா என்றால் காந்தியை கொன்ற நாத்துராம் கோட்சேவை தேசபக்தன் என்று கொண்டாடுவது. இதுதான் இந்துத்துவா. நாங்கள் எதிர்ப்பது இந்துத்துவாவை. சாதாரண இந்து மக்களின் நம்பிக்கையை நாங்கள் விமர்சிக்கவில்லை. பெரியார் மாதிரி எங்களால் அவ்வளவு துணிச்சலா பேச முடியாது. எந்த கடப்பாறையை கொண்டு வந்து திராவிட அடையாளமாக, சமத்துவ அடையாளமாக, திராவிடம் என்றால் சமத்துவம், திராவிடம் என்றால் சமூக நீதி, திராவிடம் என்றால் பார்ப்பனிய எதிர்ப்பு, திராவிடம் என்றால் ஆரிய எதிர்ப்பு, திராவிடம் என்றால் சனாதன எதிர்ப்பு, திராவிடம் என்றால் சகோதரத்துவம், திராவிடம் என்றால் அம்பேத்கரியம், திராவிடம் என்றால் பெரியாரியம். அதை அசைக்க யார் வந்தாலும், எந்த கடப்பாறையை தூக்கி கொண்டு வந்தாலும் சிறுத்தைகள் எதிர்கொள்வோம், களமாடுவோம் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Radiance Eternity. High-rise apartments in the heart of O M R. See what O G luxury feels like.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.